ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டு நம்ம கொத்தவரங்காலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நம்மக்கிட்ட மூணு செடி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த செடி தான் காய் கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இதை மொத்தமாக நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே செடி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. நம்ம கொஞ்சோண்டு காய்கறிகளும் அறுவடை பண்ண போகிறோம். நம்ம தோட்டத்தில் இதுதான் முதல் முறையாக நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ண போகிறோம். நாலு கத்திரிக்காய் இருக்குது. இது ஆன்லைனில் தான் நான் வாங்கின விதை தான். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த செடி வச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு காய் கொடுத்துருக்காங்க. இது நீட்டை கத்திரி பச்சை. இதில் ஒரே பேக்கில் நாலு செடி இருக்கனால காயெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அவரை அவரை வந்து இப்போ தான் பூ நிறையா எடுத்திருக்காங்க. பூ உதிரெல்லாம் இருந்து இப்போ தான் அதை கட்டுப்படுத்தியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு காய் பிடிச்சா நல்லா கொடுக்கும் காயெல்லாம். சிவப்பு வெண்டை வெண்டை கொஞ்சோண்டு இருக்குது. கத்தரிக்காய், கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு போட்டு மிட்டா சால்னா வைக்கலாம். சூப்பராக இருக்கும் கறி மசால் கொடுத்து. இப்போ பூக்கள் அறுவடை பண்ணிடலாம். செவன் டே ரோஸு, இது கலரே கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டார்க்கு பிங்காக இருக்குது. பூ பெருசாக இருக்குது. காஷ்மீர் ரோஸு, காஷ்மீர் ரோஸ்லேயே ஆறு ஏழு பூ இருக்குது. ஆறு ஏழையும் பறிச்சுக்கலாம். நம்ம மேலே மாடி தோட்டத்துக்கு வந்தால் டைம் போகிறதே தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவும். நம்ம ஈவினிங் வர்ற நேரம் தான் குயில்கள் சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். சாண்டில் கலரு, இது பன்னீர் ரோஸு. இதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். நான் பூவெல்லாம் பறித்து முடிச்சுட்டு இன்றைக்கி உரம் கொடுக்க போகிறேன். ஸ்ப்ரே தான் பண்ண போகிறேன். நம்ம எப்பயும் கொடுக்குற ஸ்ப்ரே தான் பண்ண போகிறோம். ஏன்னா பூவெல்லாம் நிறையா மொக்கெடுக்கு, புது தளிரெல்லாம் இருக்குது. நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பூச்சி எதுவும் செடிகளை விழுகாமல் இருக்கும். பூக்களும் நல்லா பெருசு பெருசாக எடுக்கும். ரெட் ரோஸு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். White rose, balloon rose, balloon rose நல்லா பெருசாக இருக்குது. இவ்வளோக்காக வெயில் இல்லாதனால பூவெல்லாம் ஓரளவுக்கு தாங்குது. இது சாண்டில் ரோஸு, இதில் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். மொக்கும் நிறையா இருக்குது. Fanta colour rose, Fanta colour rose சின்னதாகிருச்சு. நம்மளுக்கு எப்பயுமே பெரிய சைஸாக கொடுப்பாங்க. பூ இந்த தடவை கொஞ்சம் சிறுத்துருச்சு. செடி இதுக்கும் ப்ரூனிங் பண்ணி தான் அடுத்த இது புது தளிர் வந்த பூக்கள் தான் இதெல்லாமே. டபுள் கலர் ரோஸு, இதுலேயே ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். மொக்கு நிறையா எடுத்திருக்கு இதுலேயும் இப்போதைக்கு.
ஒயிட் ரோஸு ஒயிட் ரோஸு நிறையா இருக்குது. செவன் டே ரோஸ் செடி கீழே தாவு கீழே வரனால பூக்கள்லாம் கீழே இருக்குது. மேலே seven day rose seven day rose இப்போ நம்மளுக்கு ஒன்று ரெண்டு பூ தான் கொடுத்துட்ருக்கு. இப்போ தான் செடி நல்லா கொஞ்சம் தழைஞ்சிருக்கு. க்ரீன் கலர் ரோஸும் நல்லா தழைஞ்சிருக்கு. இலையும் ரோஸும் ஒரே மாதிரி எப்பயுமே நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இந்த டைம் நல்லா தழைஞ்சிருக்கனால லைட் மெரூனில் இருக்குது. பூவும் மெரூன் கலர் மாதிரியே இருக்குது. நம்ம ப்ரூனிங் பண்ண செடி தான். இதுலேயே பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். முல்லைப்பூ முல்லைப்பூ நல்லா பெருசு பெருசாக இருக்குது. மொத்தமாக பறிச்சுக்கலாம் இன்றைக்கி முல்லைப்பூவை. பேபி பிங்க்கு இதுலேயே ரெண்டு இருக்குது, ரெண்டு பூவையும் பறிச்சுக்கலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதில் பூவெல்லாம் பறிச்சுட்டு இந்த செடியை நம்ம ப்ரூனிங் பண்ணணும். கிருஷ்ண கமலம் கிருஷ்ண கமலத்தில் இன்றைக்கி அஞ்சு ஆறு கிருஷ்ண கமலம் இருந்தாங்க. அதிகமாக தேனீக்கெல்லாம் கிருஷ்ண கமலத்தில் தான் தேன் எடுக்கிறாங்க. எப்பயுமே தேனி நிறையா இருக்கும். இதில் பூ வாசமாக இருக்கும். பூ எப்பயுமே தேனி இதை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி அஞ்சு பூ இருந்துச்சு. ஒன்று பறிக்கிறப்ப கீழே விழுந்துருச்சு பால்கனியில். இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.